Canada மான்ட்ரியலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுமன் பாலேஸ்வரன் அவர்கள் 2/1/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பாலேஸ்வரன் சியாமிளா தம்பதிகளின் அன்பு மகனும், மனோவா சக்சனா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ராஜேஸ்வரி, காலம் சென்ற சிவசோதி, தம்பன் கதிரி, தவமணி, விஜய விக்ரம், ராஜதுரை சோதி ஆகியோரது அன்பு பேரனும், கேந்தேஸ்வரன், ஆசை மகள் அமிர்தலிங்கம், நாகரட்னம் சுப்பிரமணியம், சரோஜா செந்தூரன், அபிசா ஜெயந்தன், அபர்ணா விதுஷன், ஆஷா கண்ணன், தங்கா பிரபாகரன், பகீரதன், பகீரதி, மதன் ஹரிசன், தனுஷன், தர்ஷன், சிந்துயா ஆகியோரின் பிராமகனும், காலம் சென்றவர்களான சிவகுரு மகேஸ்வரி தம்பதிகளின் கொள்ளு பேரனும், காலம் சென்றவர்களான கணேஷ் ஈஸ்வரி மற்றும் நாகராஜா சிதம்பர பிள்ளை சிற்றம்பலம் ஆகியோரின் அன்பு பேரனும், கந்தசாமி, ரஞ்சினி, ராதிகா, சுதாகரன், கண்ணன், அனிதா, அபிஷன், ஜானகி, கெவின் ஆகியோரது உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.